வணக்கம் மக்களே. வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் இருந்ததுன்னா அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த நொய் கஞ்சியும் புளி சட்னியும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த நொய் கஞ்சி செய்யறதுக்கு கடையில் நொய் அரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி அவசரத்துக்கு நொய் அரிசி இல்லைன்னா வீட்டில் சாப்பாடு வடிக்கிற அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் ஆற வச்சு மிக்சியில் பல்ஸ் ரேட் கொடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி இந்த மாதிரி நொய்யை தயார் பண்ணிக்கலாம். இந்த நொய் அரிசியை ஒரு குக்கரில் எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் நொய் அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஏழு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு புளி சட்னி செய்யறதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு துண்டு இஞ்சி, பூண்டு, புளி, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து உளுந்து, கடுகு, நாலு பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. வரமிளகா மூணு சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சிருக்க தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. புளி இந்த அளவுக்கு சேர்த்தா போதுமானது. இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இதை மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை இதை போட்டு தாளித்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ருசியாக இருக்கக்கூடிய புளி சட்னி தயாராகிடுச்சு. இது கஞ்சிக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்த நொய் கஞ்சி தயாராகிடுச்சு. இந்த நொய் கஞ்சி காய்ச்சலுக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ் தான் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நொய் கஞ்சியும் புளி சட்னியும் செஞ்சு கொடுத்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.